நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு புதன் பகவானை பற்றி விரிவாக சொல்ல போகிறேன். புதன்னா யார்? இந்த புதன் வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுற கிரகம். இது வந்து ரெண்டு இடத்துல ஆட்சி பெறும், ஒரே இடத்துல உச்சம் பெறும். மிதுனத்தில் ஆட்சி, கன்னியில் ஆட்சி உச்சம் பெறும். நீச்சம் பெறுற இடம் மீனராசி. ஆனால் இந்த புதனுக்கு ரொம்ப அற்புதமான கிரகம், கிரகத்திலேயே ரொம்ப வித்தியாசமான கிரகம் புதன். இந்த நடிப்புக்கு ஒரு கிரகம் புதன், காதலுக்கு ஒரு கிரகம் புதன், தொழிலுக்கு ஒரு கிரகம் புதன். ரொம்ப அற்புதமான கிரகம். எல்லாருமே நினைக்கிறாங்க ஜோசியத்துக்கு புதன் தான் நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. இந்த புதனுக்கு உள்ள தன்மை என்ன தெரியுங்களா? முதல்ல புரிஞ்சுக்குங்க. புதன் எதையுமே அதிகப்படுத்தி கொடுக்கும். கெட்டது அந்த கிரகம் எது கூட சேருதோ அதனுடைய தன்மையை அதிகப்படுத்திடும். உண்மையாலுமே அதிகப்படுத்தும். கெட்டது கூட சேர்ந்தால் கெட்டதும், நல்லது கூட சேர்ந்தால் நல்லதும் அதிகப்படுத்துகிற கிரகமே புதன். முதல்ல காதல் என்பது அன்பு. அன்பு அதிகப்படுத்துறதும் புதன் தான், அன்பு குறைக்கிறதும் புதன் தான். நல்லா புரியுதுங்களா? இது இது வந்து நடிப்புக்கு ஒரு கிரகம் புதன். ஏன்னா இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். ஜனங்களுக்கு நடித்தாதான் நம்புதுங்க. அந்த நம்ப வைக்கிற கிரகமே புதன் பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் புதன் வலுத்திருந்தால் அவன் உயர்ந்த நிலையை அடைவான். புதன் வலுத்திருந்தால் அது அது சேர்ந்துச்சுன்னு வச்சுக்க. நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன், சூரியனை சொல்லும் போதே சொல்லியிருக்கிறேன், சூரியனோட புதன் சேர்ந்தால் கவர்மெண்ட் உத்தியோகத்தையோ கௌரவமாக வாழ்கிற யோகத்தையோ கொடுக்கும். சந்திரனோட புதன் சேர்ந்தால் தாய் மேலே பாசம் உண்டு, அவனுக்கு மனோநிலை எந்த நிலையிலையும் மாறுற சக்தியை கொடுக்கும். செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் புஜகரக திடகத்தியமான உடலை கொடுக்கும். புதன் குருவோடு சேர்ந்திருந்தால் பிரில்லியண்டான மைண்டோடு இருப்பான். புதன் சுக்கிரனோட சேர்ந்திருந்தால் மனைவி மேலே எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துவான். அதே மாதிரி புதன் சனியோடு சேர்ந்திருந்தால் அவனுக்கு தீர்க்க ஆயுள். புதன் ராகுவோடு சேர்ந்திருந்தால் அவன் நோயாளி. புதன் கேதுவோடு சேர்ந்தால் அவன் ஞானி. இவ்வளோ விளக்கம் அந்த புதனோட இருக்குது. புரிஞ்சிக்க முடியாத கிரகம் புதன். ஒன்பது கிரகத்தில் நீ எட்டு கிரகத்தை புரிஞ்சுக்கலாம். புதன் யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. பைத்தியம் பிடிக்கும். ஒருத்தவனுக்கு பைத்தியம் பிடிச்சா அதிகப்படுத்துறது தான் அந்த புதன் தான். வித்தியாசமான கிரகம் புதன் பகவானை நீங்கள் வழிபண்ணா சீர்காழிக்கு பக்கத்தால் திருவெண்காடுன்னு அதில் பாருங்க ஒரு அற்புதம் கொடுத்துருக்குறாங்க அந்த கோயிலுக்குள்ளே. யாருக்கும் அது தெரிய மாட்டேங்குது. நான் சொன்ன விதி மதி கதி அங்கே தான் இருக்குது. நான் சொன்ன விதி மதி கதி அங்கே தான் இருக்குது. விதின்னு சொல்லக்கூடிய சூரிய தீர்த்தமும் ச மதின்னு சொல்லக்கூடிய சந்திர தீர்த்தமும் கதின்னு சொல்லக்கூடிய அக்னி தீர்த்தமும் மூணு தீர்த்தமும் அந்த கோயிலில் தான் இருக்குது. அந்த கோயிலில் குளித்து மூணு குளத்துலையும் குளித்து அங்கே இருக்கிற இறைவனை வழிபட்டுவாங்க. உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். தொழிலுக்கு ஒரு கிரகம்னு சொல்லக்கூடியது புதன் தான். வித்தைக்கு அதிபதி புதன். வித்தைன்னா இவங்க என்னென்னா படிப்புன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக படிப்பு கிடையாது.
வித்தை என்பது நீ கற்றுக்கிற எல்லாமே எல்லாமே உனக்கு வந்து படிப்புன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தன் படிக்காத மேதையாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த புதனே. படிக்காத மேதையை உருவாக்குறதுக்கு காரணமே புதனே, புதன் தான். ப படித்து ஒருத்தன் முட்டாளாகிறதுக்கு காரணமும் புதனே. படித்து ஒரு ஒருத்தன் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு காரணமும் புதனே. படிக்காதவன்கிட்ட படித்தவன் அடிமையாகிறதும் அந்த புதனே. ரொம்ப அற்புதமான கிரகம். உங்கள் ஜாதகத்தில் வலுத்திருக்கணும், கெடக்கூடாது. முக்கியமாக நல்லா புரிஞ்சுக்கங்க, புதன் ஒரு ஜாதகத்தில் கெடக்கூடாது. ஆனால் கெடுறதுன்னா என்னன்னு தெரில யாருக்குமே. புதன் மறைந்தால் நிறந்த யோகத்தை கொடுக்கும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் தனியாக புதன் உட்கார்ந்தால் நீ பெரிய பேச்சாளர், நீ பெரிய அறிவாளி, நீ பெரிய படிப்பாளி, நீ பெரிய திறமசாலி, இந்த உலகமே உனக்கு அடிமையாகும். ரொம்ப அற்புதமான கிரகம் புதன். இதை யாரும் புரிஞ்சிக்காம வெவ்வேறு மாதிரி அதை கணிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜோசியம் வரணும்னா புதன் நல்லா இருக்கணுமா? ஏ, புதன் தான் காரணம் இல்லை ஐயா. ஜோசியம்னா மறுபடியும் என்னன்னு சொல்கிறேன். வாசகம் சொல்லி யாசகம் பெறுவது ஜோதிடம். வாசகம் என்பது வார்த்தை, யாசகம் என்பது பிச்சை. ஒரு உழைச்ச மனுஷன் ஜோசியருக்கு பிச்சை போடுறான், எனக்கு பிச்சை போடுற. நான் ஒன்றும் வேறு சிந்தி உழைக்கல, நான் ஒரு சோம்பேறி. நான் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நடக்கிறது நடந்தே தீரும். நடக்கிறத தெரிஞ்சுக்கலாம், மாற்ற முடியாது. புதனே ஒரு உயர்ந்த கிரகம். புதன் ஒரு ஜாத்திரை வலுத்திருந்தால் தொழிலையும் வாழ்க்கையிலையும் எல்லாத்துலேயும் முன்னுக்கு வரலாம். காதலுக்கு ஒரு கிரகம் புதன். நான் இன்னும் பேச்ச மாற்றலை. பற்றுதல் கிரகம், பற்றுதல் கிரகம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.